Welcome to Sangeetha Anbazhagan channel. அனைவருக்கும் என் இனிய புரட்டாசி முதல் சனி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாம் வீடியோவில் குக்கிங்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி புரட்டாசி முதல் சனின்றதுனால பெருமாளுக்கு உகந்த ஸ்ரீரங்கம் ஜீராவை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் அருமையாகவும் இருக்கும். பெருமாளுக்குன்னாவே அது ஸ்பெஷல் தானேங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சுக்கலாம். அந்த பேனில் ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு ரவை எடுத்துன்னு இருக்கிறேன். நெய் நல்லா சூடேறினதும் நம்ம இந்த ரவையை இதோடு சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கலாம். ரவை நல்லா வறுபடணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு நல்லா வறுபட்டாலே போதும். பெருமாள் ஸ்பெஷல்னாவே அது நெய் தாங்க. நான் கொஞ்சம் நெய் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அதிகமாகவே சேர்த்துன்னு இருக்கிறேன். நல்லா வறுத்துனே இருக்கலாம், இல்லாட்டி அடி பிடிச்சிடும். ஒரு டம்ளர் ரவைக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு ஃபுட் கலரில் நம்ம எதுவும் சேர்க்க போகிறதில்ல. நம்ம வெல்லம் சேர்க்கறதுனால அந்த ஃப்ளேவர் வெல்லத்துலேயே கிடச்சிடும். ஸ்ரீரங்கம் ஸ்பெஷல் ஜீரா கேசரி நல்லா கொல கொலன்னு இருக்கும். ஆனால் ஜீராவுக்கு அப்படி கிடையாது, நொர நொரன்னு இருக்கும். ரவை ஓரளவுக்கு குக் ஆயிடுச்சு. இதோட நம்ம தேவையான அளவு வெல்லத்தை சேர்த்துக்கலாம். ரவையோட வெல்லத்தை சேர்க்கும்போது நல்ல ஒரு பதம் கிடைக்கும். ஹீட்டுக்கு வெல்லம் நல்லா கரைஞ்சிடும். ஜீராவை நம்ம நல்லா கிளறி விட்டுனே இருக்கலாம். இதோட கொஞ்சம் கல்கண்டை பொடி பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். ரவை, நெய், வெல்லம் இது மூணு இருந்தாலே செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியாகவும் குயிக்காகவும் ஆகிடும். ஃபைனலாக இன்னும் ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நெய்யை சேர்த்துக்கலாம். ஸ்ரீரங்கம் ஸ்பெஷல் ஜீரா ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக ஒரு நாலு ஏலக்காயையும் தட்டி போட்டுக்கலாம். இதை ஒரு கப்பில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். புரட்டாசி முதல் சனின்றதுனால நான் இன்றைக்கி பெருமாளுக்கு வச்சு படைக்க போகிறேன். நீங்களும் நான் சொன்ன இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரை எல்லாருமே சாப்பிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.